Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சனியை வந்து சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வராங்க. வந்த சொன்னால் என்ன நம்ம நினச்சபடி அந்த சண்முகத்தோட கடையை மூடுனியா இல்லையா, அவனை அழைச்சிட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிறப்ப நான் கடை ஃபுல்லாக வந்து தேடி பார்த்துட்டேன், அதிகாரிங்க கூட அங்கே நம்ம வச்ச பொட்டி இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னா அந்த சமயத்தில் தான் இங்கே வைகுண்டம் வந்து பலகாரத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் ஏம்மா மறக்காமல் வந்து நீயும் சரி சிவபாலா ரெண்டு பேரும் வீராவை அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னது வீராவை அழைச்சிட்டு வந்துருமா, என்ன இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, அவன் என்னமோ இந்த வீட்டில் வந்து வாழ்கிற மாதிரி நீங்கள் மாட்டுக்கு இப்படிலாம் சொல்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து தெரியாதா, ஒரு மருமக வீட்டில் இருக்கிறது கூடவா தெரியாமல் இருக்கீங்க, ஏதோ அவன் வீரா இங்கே தான் இருக்கா, வீரா இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொன்னப்போ சொல்கிறாங்க. சவுந்தரபாண்டி திரும்பி பார்த்தா வீரா அங்கேருந்து வந்து வராங்க. சிவபாலனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் எப்படி நீ இங்கே வர அப்படின்னு சொன்னோன்னே, நான் காலையிலே வந்துட்டேன், உங்களுக்கு தான் இந்த வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல, ஆனால் சரி அதெல்லாம் போகட்டும் வீரா, நீ வந்து சிவபாலனை அழைச்சிட்டு நாளைக்கு வந்து வீட்டுக்கு வந்துருப்பா அப்படின்னு சொல்கிறேன். சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு, நம்ம வீட்டுக்கு எப்போ வந்தாலும் சாப்பிட்டுக்கலாம், எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீ இந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து கேட்குறது மருமகளா. எடுத்துகிட்டு வந்த பலகார டப்பாவோட சேர்த்து இந்த பக்கம் சவுந்தரபாண்டி திட்டம் போட்டு வச்சுருக்கேன் அந்த சுபம் டப்பாவும் கரெக்டாக இங்கே இருக்குது. அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் சிவபாலனும் முத்துப்பாண்டியும் கரெக்டாக இங்கே அவங்க வீட்டுக்குள்ளே எடுத்து வைக்கிறாங்க. அது தெரியாமல் இந்த பக்கம் சவுந்தரபாண்டி வந்து இங்கே வீராவை பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன தைரியம் இருந்தால் என் வீட்டுக்கே வருவேன், நீ தான் வந்து என் பையன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டல, எதுக்காக திரும்ப இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் சவுந்தரபாண்டி உங்களுக்கு வந்து என்ன மாமா உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கா, உங்களுக்கு வந்து தீபாவளிக்கு நான் ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும்ல, அது கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு தேவையில்லாமல் என்கிட்ட பேசாத அப்படின்னு சொன்னோன்னே, கவலைப்படாதீங்க மாமா, நான் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து உங்கள் பையன் கூட வாழ்கிறதுக்காகலாம் வரல, எனக்கு இப்போ ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒன்று நான் கொடுத்தாகணும் நீங்கள் பேசின பேச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் நான் இங்கே தானே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் சனியனை கூப்பிட்டு, ஏய் என்னையா நடக்குது ஒன்றுமே புரியல, இவன் மாட்டுக்கும் இந்த வீட்டுக்கு வந்துட்டா, ஏற்கனவே எசக்கியை வச்சுக்கிட்டே நம்ம சமாளிக்க முடியல, இப்போ அவள் அக்கா காரி வீராவும் வந்துட்டா, அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம நினைக்கிறது எதுவுமே இந்த வீட்டில் நடக்காது, ஏதாவது நடக்கிறதா இருந்தால் அவள் வேறு மேற்கொண்ட அதிகாரி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவா, இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப, நீ முதல்ல அந்த டப்பா எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடி, அப்போ தான் வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் அந்த அட்டைப்பெட்டியிலேருந்து எடுத்துகிட்டு இந்த பக்கம் முறுக்கு அதிரசம் எல்லாம் பலகாரத்தை எடுத்துகிட்டு வந்து சவுந்தரபாண்டிட்ட வந்து கொடுத்தோன்னே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா அப்படின்னு, ஆ நல்லா இருக்கு, என்ன பாக்கியம் நீ செஞ்சது தானே அதான் நல்லா இருக்கு, இதெல்லாம் நான் செய்யலை, என் அண்ணன் வந்து வைகுண்டம் கொடுத்துட்டு போனது அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அவன் கொடுத்ததா அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லையா சாப்பிடுங்க நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சனியை எனக்கு ஒரு பிளேட்டு இன்னொன்று கிடைக்குமா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் சவுந்தரபாண்டி வந்து முறைச்சி பார்க்குறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கய்யா அவங்க போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே, வீரா கிட்ட வந்து நான் சொன்னபடியே வந்து நீ வந்து அவர்கிட்ட பேசிட்ட, அவரை பொறுத்தளவு நீ இந்த வீட்டில் வந்து சிவபாலன் கூட சேர்ந்து வாழ்கிறது அவருக்கு தெரியாமல் இருக்கணும், அப்போ தான் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் இதை நேராகவே சொல்லிடலாமே, நீ ஏதோ நீங்கள் வந்து என் அத்தை சொன்னதுனால மட்டும்தான் நான் இப்போ அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கேன், கவலைப்படாதீங்க, நான் இங்கே இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் மாமாவை நல்லபடியாக பார்த்துப்பேன், போதா குறைக்கு தீபாவளிக்கு அவருக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து பரிசு கொடுக்கணும், அவர் அந்த பரிசை பார்த்துட்டு இனிமே வந்து நம்மக்கிட்ட வந்து தொந்தரவே பண்ண மாட்டார், அவர் மனசே மாறுற அளவுக்கு நான் ஒன்று வேலை செய்யலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, சரி எது செஞ்சாலும் என் மருமக நல்லா புத்திசாலித்தனமாக தான் செய்வேன், பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வீரா கிட்ட வந்து சிவபாலன் வந்து சரி அதெல்லாம் போகட்டும், நம்ம வந்து நாளைக்கு கிளம்பணும்ல, உன் வீட்டுக்கு போய் விருந்துலாம் இருக்குல்ல, ஆமாம் என்ன ட்ரெஸ் போடலான்ட்டு இருக்க, பட்டு வேட்டி நீ என்ன கலருன்னு சொன்னேன்னா அதுக்கு தகுந்தாப்புல நானும் மேட்சிங்காக வந்து ட்ரெஸ் போட்டுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சட்டை பேண்ட்டு எடுக்கிறதுக்கு கேட்டோன்னே, இங்கே பாரு நீ கொஞ்சம் நேரம் வந்து அமைதியாக இருக்கியா, ஏற்கனவே வந்து உங்கள் அப்பா வந்து ஏதோ ஒரு விஷயம் பெருசாக யோசித்து இப்போ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அந்த சூழ்நிலையில் நீ வேற எதுக்கு வந்து இப்போ வந்து இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, யார் நான் உன்கிட்ட வந்து எவ்வளோ ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ போ பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவபாலனை வந்து போக சொன்னோன்னே இந்த பக்கம் வீராவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்து சிவபாலன் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அடுத்த நாள் காலையில் வந்து விடியுது. விடிஞ்ச உடனே இந்த பக்கம் வீரா சிவபாலன் இந்த பக்கம் எல்லாரும் கிளம்பி கரெக்டாக இங்கே வைகுண்ட வீட்டுக்கு கிளம்பி போகிறதுக்காக வந்து எல்லாம் ரெடி ஆகியிருக்காங்க. இங்கே வீரா சிவபாலன் ரெண்டு பேருக்கும் வந்து விருந்து வைக்கிறதுக்காக இங்கே சண்முகமும் சரி இந்த பக்கம் வைகுண்டம் பரணி எல்லாரும் வந்து எல்லாம் பக்காவாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொன்றும். என்னடா நீ மாட்டுக்கு வந்து எதுவுமே பேசாமல் ஒரு யோசனையோடு இருக்க அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் கிடையாது, வீரா அந்த வீட்டில் இருக்காளே அதான் என்னமோ அவள் தனியாக இருக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, எசக்கி முத்துப்பாண்டி ஓம் வீரா ஒருத்தி போகிறோம், மாமாவை வந்து என் அப்பாவை வந்து ஓட விட்டுருவார், நீ இதுக்கெல்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறப்ப, எனக்கு அதுதான் கவலை, அவன் மாட்டுக்கும் சண்டை போட்டுட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னா, ஏ சண்டை போட்டால் போட்டுட்டு போட்டோம், நம்ம ஜாலியாக அதை பார்த்து வந்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வைகுண்டம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என் பொண்ணு தைரியசாலிடா, நீ கவலைப்படாதங்கிறாங்க. முடியுது.